இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டிலேயே வந்து பிக் புட்டா, அதாவது கிரேட் 1 சாரியில் ஒரு டைப் காமிச்சேன். அதாவது கான்ட்ராஸ்ட் பல்லு அந்த மாதிரி டைப்ல காமிச்சேன். பாடி ஒரு கலரும் பல்லு ஒரு கலர்லையும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு காமிச்சேன். இப்போ நான் காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற செல்ஃப் டிசைன் தான். செல்ஃப் டிசைன்னா என்ன? பாடியும் பல்லுவும் ஒரே கலர்ல இருக்கிறதா நம்ம வந்து செல்ஃப் டிசைன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மாதிரி சாரீஸ் வந்து நிறைய பேர் விரும்புறாங்க. இந்த மாதிரி சிங்கிள் கலர்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியும் தான் நம்ம இந்த சாரீஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த சாரியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்க்குற அந்த சாரி தான் நான் சொன்ன மாதிரி கிரேடு 1ல அந்த செல்ஃப் டிசைன் உள்ள சாரி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடியும் பல்லுவும் ஒரே கலர்ல வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான சாரீங்க. நிறைய பேர் வந்து இந்த சாரி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த சாரி இருக்குதா இருக்குதான்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறப்பெல்லாம் இந்த சாரி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம நிறைய பேரோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சாரி நிறைய பேருக்கு பிடிக்குது. ஸோ இதை வந்து நம்ம ப்ரொடக்ஷன் கொஞ்சம் அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சமாக நாங்கள் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் கேட்குற அளவுக்கு நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெஜந்தாவோட மெஜந்தாவும் இல்லாமல் ஒரு வாடாமல்லி கலரும் இல்லாமல் அதை விட கொஞ்சம் லைட் கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகான கலரு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து நல்ல பெரிய பெரிய சைஸில் தான் புட்டாஸ் கொடுத்துருப்போம். பாடிக்குள்ளே வர புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் புட்டாஸ் தான் வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு பாடியும் பல்லுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஒரே சிங்கிள் கலரில் வர்றதுனால ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. இது வந்து பல்லு. இது வந்து நீங்கள் ஒன்று புட்டா கலரில் வந்து ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த டாசல் கலரில் கூட நீங்கள் ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ஒரு சிங்கிள் கலர் சாரீஸ்க்கு வந்து நீங்கள் என்ன கலர் ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சாரீ வந்து அந்த மாதிரி ஷைனிங் உள்ள சாரீ, ரொம்ப silk saree மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு. ஏன்னா டெக்ஸ்சரும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டான சாரீ. நிறைய பேர் கேட்குறீங்க இது வந்து எப்படி இருக்கும், சாரீ வந்து சாஃப்டாக இருக்குமா இல்லைன்னா ஒரு மாதிரி வடவடன்னு இருக்குமா, பசை அதிகமாக இருக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ரொம்ப சாஃப்டான சாரீங்க இது. நான் கையில் எப்படி நான் உங்களுக்கு பிடிக்கிறத வச்சே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இந்த சாரியோட டெக்ஸ்சர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சூப்பரான சாரி. இந்த சாரிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 120 கவுண்டர் சாரி தான் சொல்லுவோம் நம்ம. இதுவுமே வந்து எல்லாமே கைபுட்டா சாரீஸ் தான். இந்த சாரிக்குமே வந்து கண்டிப்பாக நம்ம லோகோ கொடுத்துருவோம், ஹேண்ட்லூம் லோகோ கொடுத்துருவோம். ஆனால் இந்த சாரியோட ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் கூடங்க, 1300 வரும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ப்ளஸ் ஷிப்பிங்கோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் எல்லோங்க. கோல்டன் எல்லோ கலர்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கலர் தான். ரொம்ப அழகான மங்களகரமான கலர்னு சொல்லுவோம் நம்ம இதை வந்து. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாதிரி கோல்டனாகவே இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எல்லோ மிக்ஸ்டு, அதாவது வந்து டபுள் ஷேட் மிக்சடில் வந்து இந்த சாரீ வரும். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து ஷைனிங்காகவும் தெரியும். கான்ட்ராஸ்ட் புட்டாஸோட வர்றதுனால இந்த சாரீக்கு வந்து ஒரு இது மாதிரி ஒரு மெஜந்தா கலர் ப்ளவுஸோ இல்லைன்னா வந்து வேறு உங்களுக்கு என்ன கலர் போட்டால் நல்லா சூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணி போடலாம். இந்த சாரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் லோகோ கொடுத்துருவோம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா பல்லுவும் பாடியும் சேம் கலராக வர்றதுனால உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஸோ அதனால இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ பார்க்குற இந்த கலர் பாருங்க, அழகான ஒரு பாச கிரீன் சொல்லுவோம்ல, அந்த கிரீன் தாங்க. ஒரு அழகான ஒரு டார்க் கிரீன் ஷேட்ல தான் வருது. ஸோ ரொம்ப சூப்பரான கலருங்க. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் எங்கே தேடி போனாலும் கிடைக்காதுங்க. ஸோ அப்படி பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து இந்த கலர்ஸ் வந்து போடணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு புட்டா. அந்த புட்டால வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸ் வேற வந்துடும். இந்த சாரியோட ஷைனிங் வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஷைனிங்கே. இந்த சாரியோட பல்லு வந்து பாருங்க, அதுக்கு அழகாக உங்களுக்கு பல்லு ஃபுல்லுமே வந்து புட்டாஸ் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த டபுள் சைடில் வர புட்டாஸுமே வந்து நல்லா ஒரு திலகம் ஷேப்பில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டாசலும் வந்து பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் டாசல் தான் வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலர் காம்பினேஷன் தான். ஒரு பீச் வித் கிரேன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர்னு சொல்லலாம். இது பார்த்தாலே நல்லா இந்த ஷேடு தெரியுது, என்ன கலர் போட்டிருக்காங்க முதற்கொண்டு அழகாக தெரியுது. ஒரு bottle green with peach colour காம்பினேஷனில் உள்ள சாரீ தான். உங்களுக்கு புட்டா வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான கை புட்டா தான். எல்லாமே ஹேண்ட்மேடு தாங்க. நம்மகிட்ட இருக்கிற சாரீஸ் ஃபுல்லுமே ஹேண்ட்மேட் சேரீ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கை புட்டாஸ் தான். ஸோ இந்த சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷைனிங் இருக்கும். அதே மாதிரி வந்து பல்லுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு தான், கான்ட்ராஸ்ட் டாசல் பல்லு தான் இது வந்து. உங்களுக்கு புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய சைஸ்லேயே வந்து புட்டாஸ் கொடுத்துருப்போம். இந்த சாரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நம்மகிட்ட பிராசோ ப்ளவுஸ் இருக்குது, 1 மீட்டர் ப்ளவுஸு மேட்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களே மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து தனியாக ப்ளவுஸ் எடுத்து ஒரு ஒர்க் பண்ணி ஒரு சூப்பராக ஸ்டிச் பண்ணி நீங்கள் அழகாக போட்டுக்கலாம் இந்த சாரிக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 1300 ப்ளஸ் ஷிப்பிங் தான். இந்த சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே ஹேண்ட்லூம் லோகோ வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணோன்னே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர் சாரி தான். என்ன சாரின்றதை பார்ப்போமா? இந்த சாரி பாருங்க, சூப்பரான ஒரு சஃபைர் கிரீன் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் மயில் கழுத்து கலர்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தாங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த கலர் கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு மேட்சாக இருக்குங்க. எந்த கலர்காரவங்க கட்டினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரியோட புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சில சாரீஸ்லலாம் வந்து புட்டாஸ் வந்து ரொம்ப அமுங்கலாக தெரியும். சாரீ அந்த சாரிக்கும் புட்டாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது, கலர்ஸ் வந்து தெரியவே தெரியாது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலரு. தயவுசெய்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலரை வந்து ரொம்ப அழகா இருக்குது. ஸ்டாக் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரிக்கும் வந்து நம்ம கண்டிப்பாக லோகோ மார்க் கொடுத்துருவோங்க, ஹேண்ட்லூம் லோகோ கொடுத்துருவோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பீட்ரூட் கலருங்க, அழகான கலருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியில எங்கேயுமே கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு கலர் தாங்க. அதுவும் உங்களுக்கு இப்படி பாடியும் பல்லுவும் சேம் கலர்ல கண்டிப்பாக எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம ஆனால் போட்டிருக்கோம் ஸ்பெஷலாக நம்ம SP creations வாழைநார்பட்டில் வந்து யூனிக்காக உங்களுக்கு வந்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்தியாச வித்தியாசம்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கும். அந்த சாரியோட பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா, சாரியோட பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த திலகம் டைப்ல வந்து உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்கோம், பெரிய பெரிய புட்டாஸு. சாரியோட ஃபுல் பாடி இது. இது வந்து பல்லு. இதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக அழகாக நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போடுங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா ஜாஸ்மின் கிளாத்தில் கூட நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணி போடலாம், அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 1300 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் முதலே நான் சொல்லியிருந்தேன், செல்ஃப் டிசைன், அதாவது பாடியும் பல்லுவும் சிங்கிள் கலரில் வருது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட் புட்டா. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 கவுண்ட் அண்ட் லோகோ மார்க்கும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். இப்போ பார்க்குற இந்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் தாங்க. இந்த கலருமே நிறைய பேருக்கு பிடிக்கும் பாருங்களேன், அப்படி ஒரு கலர் இது. கலர்ல உள்ள ஷைனிங் வந்து இந்த சாரியில எப்படி தெரியுது பாருங்க. ஷைனிங் வந்து வேற என்ன காரணமும் இல்லைங்க, நம்ம இந்த பட்டோட வாகுதாங்க. பட்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குவாலிட்டியா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஷைனிங் வந்து வெளியில உங்களுக்கு தெரியும். ஸோ அதனாலதான் வந்து சாரி வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கிறதுக்கு காரணம். ஸோ சாரியோட ஃபுல் பாடியுமே வந்து உங்களுக்கு இதே ப்ளூ தான். சாரியோட டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பெரிய பெரிய புட்டாஸ் தான் கொடுத்துருப்போம். ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இதே மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வந்து பெரிய சைஸில் வந்து கொடுத்துருப்போம் இந்த சாரியில். இது சாரியோட பல்லு. இது பல்லுலையும் இதே மாதிரி உங்களுக்கு டபுள் சைட் புட்டாஸ் வந்துடும்.
ஸோ இந்த சாரிலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது, ஒன்லி சாரீ மட்டும்தான். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக் புட்டாலே வந்து 2 டைப்ஸ் ஆஃப் சாரீஸ் பார்த்துட்டோம். அதாவது முதல்ல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரு, அதாவது பாடி ஒரு கலரும் பல்லு ஒரு கலராகவும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா பாடியும் பல்லுவும் சிங்கிள் கலர்ல வச்சு பார்த்துட்டோம். உங்களுக்கு ரெண்டு சாரிக்கும் உள்ள ப்ரைஸுமே வந்து டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் தாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நல்ல டார்க் கலர்ஸாக தான் வரும். ஏன்னா இந்த சாரியில் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி வந்து செல்ஃப் டிசைன்லலாம் வந்து டார்க் கலர்ஸ் போட்டால் தான் நல்லா இருக்கும். ரொம்ப லைட் கலர்ஸ் போட்டோன்னு சொன்னால் நல்லா இருக்காது. அதனால தான் வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து விவிங்ல வந்து நம்ம சொல்லி நெஞ்சிருக்கோம். இப்போ நம்ம பார்த்த இந்த பிக் புட்டா சாரியில வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலாக சொன்ன மாதிரி 120 கவுண்ட். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புட்டாஸ், பாடிக்குள்ளே வர்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் புட்டாலையும் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பர்டிகுலர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் லோகோவோட வந்துடும். ஸோ அதனால தான் வந்து இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ இந்த சாரீஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு புக்கிங் போட்டுக்கலாம். நீங்கள் இன்னைக்கு போட்டிருந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். ஸோ அதனால தான் சொல்றேன் இந்த கலெக்ஷன் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு புது கலெக்ஷனோட அடுத்த வீடியோல உங்களை கண்டிப்பா திரும்பவும் நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் என்னோட சேனலை வந்து மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க, ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப மீட் பண்றேன். பாய்.